கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம். varan அறிமுகம். பதிவு எண் ஜி கே இரண்டு ஆறு பூஜ்ஜியம் எட்டு. பெயர் அட்சயா. V I P. படிப்பு M D Paediatrics (third year). வயது இருபத்தேழு. கொங்கு வெள்ளாள கவுண்டர். கண்ணன் குலம். சுத்த ஜாதகம். மீனம் ராசி, ரேவதி நட்சத்திரம். தொழில் விவரம்: மருத்துவர், M D Paediatrics படித்துக் கொண்டிருக்கிறார். மாத வருமானம் ஐம்பதாயிரம். சொத்து விபரம்: தோட்டம் பத்து ஏக்கர், L B P irrigation, சொந்த வீடு. எதிர்பார்ப்பு M D M S. மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது ganeshkongumatrimony dot com வெப்சைட்டில் பதிவு எண் இரண்டு ஆறு பூஜ்ஜியம் எட்டு இல் பார்க்கவும். தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்அப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என டைப் செய்து வாட்ஸ்அப் அனுப்பவும். மனதுக்கு பிடித்த varan அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள். நன்றி.